இன்றைய தினம் நடிகர் விஷால் அவர்கள் செருப்பால் அடிக்க சொல்றாரு. யார? எந்த நடிகையாவது யாராவது படுக்கை கழைத்தா காலணியை கழட்டி வீசி அடிங்க. எத்தனை செருப்புகளை வாங்குவது? எத்தனை பேரை அடிப்பது? எத்தனை பேர் இதை போல அறிக்கை விடுவது? இவ்வளவுக்கும் காரணம், இந்த காலனி கதை வருவதற்கே காரணம் ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்த காருக்குள் நடந்த கதை தான். அன்றைய தினம் தமிழ், மலையாளம்னு பல இந்திய மொழிகளில் நடித்து பிரபலமான பாவனா, நல்ல நடிகை, அவங்கள கார்ல ஒரு குரூப் என்ன பண்றாங்க, பாலியல் ரீதியாக துன்புறுத்தி அதை ஆடியோ பதிவாக ரெக்கார்ட் பண்ணி எல்லாருக்கும் அனுப்பி சைக்கோட்டிக்கா எவ்வளோ ஒரு கொடூரமான மனப்பான்மை பாருங்க. இந்த கொடூரத்தை பாவனாக்கு ஏற்படுத்தினது யாரோ கிடையாது, மலையாள உலகினுடைய புகழ்பூத்த நட்சத்திரமான நடிகர் திலீப். இப்போ பாவனாக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும்ல, ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவர்களுக்கு குரல் கொடுக்க தானே சங்கங்கள் இருக்கு. மலையாள திரைப்படத்தை ச சங்கங்களினுடைய தாய் சங்கம்னா அது அம்மா அசோசியேஷனை சொல்லலாம். அந்த அம்மா அசோசியேஷனுடைய ஆஃபீஸ் பேரர்ஸ் மேலேயே இதை போன்ற பாலியல் ரீதியான குற்றச்சாட்டு இருக்கு. இதை மேல் மாஃபியா அப்படின்னு சொல்றாங்க. மேல் மாஃபியாவா என்னப்பா இது? போதை மாஃபியா இருக்கு, அரசியல் மாஃபியா இருக்கு, குண்டாஸ் மாஃபியா இருக்கு. வித்தியாசமா மேல் மாஃபியானா அதாங்க, ஆண்கள் பெண்களை மிரட்டி உருட்டி கற்பழித்து சித்திரவதை பண்ணி டார்ச்சர் பண்ணி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அனுபவிக்காத துன்பங்களை எல்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டு வெளியில நான் தாய்மார்களை கையெடுத்து கும்பிட்றேன், நான் வந்து பெண்களை தெய்வமாக மதிக்கிறேன்னு அப்படியே விசில் அடிக்கிற தேட்டரில் போய் அப்படியே பார்த்தோம்னா அவங்க ஸ்க்ரீனில் ஹீரோவாக இருப்பாங்க, ரியல் லைஃப்பில் வில்லனாக இருப்பாங்க. இந்த மேல் மாஃபியாவை விசாரிப்பதற்காக, இந்த மேல் மாஃபியாவில் இருந்து பெண்களை காப்பாற்றுவதற்காக நடிகை பார்வதி என்ன பண்ணுறாங்க, டபிள்யூசிசின்னு ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. அதாவது சினிமாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கான ஒரு உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக டபிள்யூசிசி உருவாகுது. அதில் பலரும் ரம்யா நம்பீசன் வந்து சேர்றாங்க, அதில் மஞ்சு வாரியர் வந்து சேர்றாங்க. திலீப் அவர்களை பிரிந்து தனியான ஒரு வாழ்க்கையை மஞ்சு வாரியர் மேற்கொள்கிறாங்க. திலீப் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுது, அவர் ஜெயிலுக்கு போகிறாரு. அவரை எத்தனை பேர் எதிர்க்கிறாங்களோ அதே அளவுக்கு அவருக்கு சப்போர்ட் செய்யவும் ஒரு கூட்டம் வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில டபிள்யூசிசி அமைப்பை சார்ந்த அந்த பெண்கள் அத்தனை பேரும் போய் முதலமைச்சரை பார்த்து எங்களுக்கு நீதி வேணும், நியாயம் வேணும்னு கேட்குறாங்க. அப்ப கேரளாவினுடைய முதலமைச்சர் ஹேமா கமிட்டின்னு ஒரு கமிட்டியை உருவாக்குறார். இந்த ஹேமா கமிட்டியில ஏழு ஐஏஎஸ் ஐபிஎஸ் கேடர் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. கேரளா சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான பாலியல் சுரண்டலை குறித்து விசாரித்து இருநூற்று முப்பத்து மூன்று பக்க அறிக்கையை ஹேமா கமிட்டி கொண்டு வந்து கொடுத்துருச்சு. கொடுக்கல, காரி துப்பிருச்சு.
யாரெல்லாம் பெரிய ஹீரோ பெரிய டைரக்டர்ஸ் நினைக்கிறோமோ அத்தனை பேரும் இதை போன்ற சுரண்டல் வேலையில ஈடுபட்டிருக்காங்கன்னு அவங்க இன்னும் ரிலீஸ் கூட பண்ணல, அது கசிஞ்சிருச்சு. இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் வந்துடக்கூடாதுன்னு அவ்வளோ முட்டுக்கட்டை போட்டாங்க. ஆனால் ஹேமா ரிப்போர்ட் வெளிவந்தது மட்டும் கிடையாது, கோர்ட்டில் வந்து இது சம்பந்தமான வழக்குகள் பதிவானது மட்டும் கிடையாது, இந்த அம்மா அசோசியேஷனுடைய உச்சபட்ச பதவியில் இருந்தார் பாருங்க ஜெனரல் செக்ரட்டரி, அவர் பதவி விலகணும். ஏன்னா அவர் மீது அடுக்கடுக்க சொல்லவே வாய் கூசுது அருவருப்பான குற்றச்சாட்டுகள். இந்த ஒட்டுமொத்த அம்மா அசோசியேஷன்ல இருந்த பதினேழு ஆபீஸ் பீரர்ஸும் தானா ராஜினாமா பண்ணணும், நடிகர் மோகன்லால் உட்பட. அப்படி ஒரு அழுத்தம் ஏற்பட்டு அத்தனை பேர் ராஜினாமா பண்ணிட்டாங்க. ஆனா வெறுமனே ராஜினாமா பண்ணாங்களே ஒழிய யாருமே பெண்களை பாதுகாக்கணும்னு சொல்லலை. இந்த ரேப்புக்கு, கற்பழிப்புக்கு, மிரட்டலுக்கு, சீண்டலுக்கு, அபியூஸுக்கு ஆனவங்களை வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லலை. இந்த ராஜினாமா பண்ற டிராமா கோழைத்தனமானது அப்படின்னு பார்வதி சுட்டி காமிச்சாங்க. அது மட்டும் இல்ல, இளம் தலைமுறை நடிகர்கள் இருக்காங்க பாருங்க, டொவினோ தாமஸ் சொல்றாரு, நான் எதுக்கு ராஜினாமா பண்ணும், தப்பு பண்ணவன் ராஜினாமா பண்ணிட்டு போ. இளம் நடிகர் பிருத்திவிராஜ் சொல்றாரு, கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்டை நம்ம கொடுக்கணும். இளைய தலைமுறை நடிகர்கள் அத்தனை பேர் வந்து ஒருமித்த குரல்ல இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு தரணும்னு குரல் கொடுக்குறாங்க. ஆனால் senior most leaders, senior most actors, directors மயான அமைதி, கிரிச் கிரிச்னு எப்பா யாரா இருக்கீங்களா, யாருன்னா இருக்கிறீங்களான்னு தேடுற அளவுக்கு தான் இருக்கு. இயக்குனர் ரஞ்சித் மீது குற்றச்சாட்டு சொல்லி அவர் மீதும் கேஸ் ஃபைல் பண்றாங்க. இந்தியாவில், கேரளாவில், கல்ஃப் கண்ட்ரீஸ்லன்னு பல இடங்கள்ல ஷூட்டிங் ஸ்பாட்ல இந்த கொடுமையெல்லாம் நடந்திருக்கு. ஒவ்வொருத்தரும் முன் வந்து தைரியமாக இப்போ முன் வந்து எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கேரளாவில் பிறந்து தமிழ்நாட்டில் கொடிகட்டி பறந்த நடிகை ஊர்வசி சொல்றாங்க, அவங்க வந்து எனக்கு நிறைய இது மாதிரி சீண்டல் வந்ததில்ல ஒரு பேட்டியில் சொல்றாங்க. ஆனால் ஒரு டைரக்டர் கூப்பிட்டு எனக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு சொன்ன பிறகு அடுத்த நாள் கேமராவையே ரோல் பண்ணாமல் வயக்காட்டில் ஓடிவா ஒன்மோர், ஓடிவா ஒன்மோர்னு என்னை ஓட விட்டு ஓட விட்டு கேமராவை கூட ஆன் பண்ணாமல் சித்திரவதை பண்ணாங்க, டார்ச்சர் பண்ணாங்க. இதுதான் பேட்டர்ன். உன்னைய ஆசை கிணங்கு இல்லையா உன்னை ஐம்பது பேர் முன்னாடி அசிங்கப்படுத்துவேன், நூறு டேக் கேட்பேன், உன்னை மென்டல் டார்ச்சர் பண்ணுவேன். நம்ம வசூல் ராஜா எம்பிபிஎஸ் ஒரு படம் வந்ததுல அது ஒரு நடிகர் நடிச்சிருப்பார், ஜெயசூர்யான்னு பேரு, இன்னும் சில தமிழ் படங்கள் நடிச்சிருந்தாரு. அவரு லிட்ரலா ஒரு பொண்ணை போய் கட்டி பிடிச்சி பலவந்தமா முத்தம் கொடுத்ததோடு இல்லாமல் திருவனந்தபுரத்தில் எனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு, எஸ்ஸா நோவா அப்படின்னு ஒரு துணை நடிகை டார்ச்சர் பண்ணியிருக்கிறார். ஜெயசூர்யா, முகேஷ் முகேஷ் எம்எல்ஏ ஆயிட்டார், ஆளுங்கட்சி எம்எல்ஏ இருந்தால் பீப்புள் செலக்டட் மெம்பர், அவர் மீது அடுக்கடுக்கா பாலியல் குற்றச்சாட்டு. அதையெல்லாம் நம்மளால சொல்ல முடியல, அவ்வளோ அருவருப்பான விஷயங்கள். இப்போ எம்எல்ஏ பதவியை முகேஷ் ராஜினாமா பண்ணணும். இந்த ஆஃபீஸ் பீரர்ஸ்லாம் ராஜினாமா பண்ணிட்டீங்களே, சரி, புதுசாக வரக்கூடிய ஆஃபீஸ் பீரர்ஸ் யாரு? அவங்களாவது இவங்க மீது லீகல் ஆக்ஷன் எடுப்பீங்களா இல்லையா? மோகன்லால் போன்ற உச்ச நட்சத்திரங்களுக்கு நெருக்கமானவர் தான் கேரளத்தினுடைய முதலமைச்சர். அவர் சற்றும் எதிர்பாராதது. ஹேமா அறிக்கையில், ஹேமா கமிட்டியில் இருநூற்று முப்பத்தி மூணு பக்கங்களில் பெரிய தலைகளின் பேரும் வரும்னு அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனால் காலம் பயங்கரமானது. யாரெல்லாம் தப்பு பண்ணாங்களோ அவங்களையெல்லாம் கூப்பிட்டு வந்து அத்தனை வருஷத்துக்கு அப்புறமேட்டு இப்போ மக்கள் மன்றத்தில் நிறுத்தியிருக்கு. This is high time wake up call. ஒரு அலாம் அடிச்சிருக்கு. கேரளாவில் மட்டும் கிடையாதுங்க, எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இது இருக்குது. ஐடி ஆஃபீஸில் இருக்குது, டெலிவிஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்குது. You name it, there will be some incident over it. என்ன இண்டஸ்ட்ரி சொன்னாலும் அங்கே ஏதோ ஒரு சம்பவம் இது போல இருக்கும். அப்போ இந்த மேல் மாஃபியா என்பதை உடைத்து பேச, திருத்த மேலை நாடுகள்லாம் சட்டம் இருக்குங்க. மேலை நாடுகள் இருப்பதை போன்ற கடுமையான சட்டங்கள் இந்த நாட்டில் இல்லை. அப்போ அதை சட்டமாக நம்ம உருவாக்கணும். பெண்களுக்கு மிக மிக பாதுகாப்பான ஒரு என்விரான்மெண்ட்டை உருவாக்கணும். இதே மாதிரி நூறு கம்ப்ளைண்ட்ஸ் வந்தால் அதில் ஏதோ ஒன்று ரெண்டு போலி கம்ப்ளைண்ட்ஸ் கூட இருக்கலாம். அவங்கள அவங்களோட ஒரு மியூச்சுவல் கன்சர்னில் ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு அது பிரேக்கப் பண்ண பிறகு இவனை பழி வாங்குற பாரு, அவங்க மேலே ஒரு ரேப் கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கலாம். பட் விதிவிலக்குகள் நமக்கு வழிகாட்டி கிடையாது. அந்த நூறு பேரில் பேலன்ஸ் தொண்ணூத்தொம்பது பேர் உண்மையிலேயே ரேப் பண்ண வருகிறானே, உண்மையிலே அபியூஸ் பண்ண வருகிறானே, அவனையெல்லாம் தண்டிக்கிறது யாரு? அப்போ இந்த கேரள சினிமா இண்டஸ்ட்ரியில் ஆரம்பித்தது யோசிச்சு பாருங்க, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு பேசு பொருளை இது உருவாக்கியிருக்கு. நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல எங்கெல்லாம் இது மாதிரி பிரச்சனை வருதோ நடிகர் விஷால் செருப்பால் அடிக்க சொல்றாரு. அவ்வளோ செருப்பை நாம வந்து பெண்கள் வாங்க முடியாது. அதுக்கு பதிலாக எங்கேயுமே அந்த பெண்களை கையை பிடிச்சி இழுக்காம, கம்பல் பண்ணாம, மிரட்டாம, நம்ம அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணாம ஒரு ஜெண்டர் நியூட்ரலான, ஜெண்டர் பாகுபாடற்ற ஒரு சமத்துவமான பாதுகாப்பான ஒரு ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்டை உருவாக்கணும்னு ஆண்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணலாம். இந்த சம்பவம் குறித்து உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வேற எதை குறித்து பேசலாம் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.